ஹாய் மக்களே, குட் மார்னிங். கரெக்டாக இன்றைக்கி டைம் என்ன ஆகுதுன்னா 9 மணி ஆகுது. நம்ம எறா வாங்கி வச்சுருக்கோம். இட்லி எறா தொக்கு செஞ்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். வாங்க நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அங்கே பாருங்கள், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் எறா க்ளீன் பண்ணிட்டேன். கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் மழை பெஞ்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பலாம் இல்லை, மழை பெஞ்சிட்ருக்கு. பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டாங்க. பாருங்கள், பச்சை மிளகாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். நறுக்கி வச்ச வெங்காயத்தை அது கூட சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன் நான். நான் இன்னைக்கு வந்து கடையில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கிட்டேன். வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியும் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா மசிய வேக வச்சு எடுத்துக்கோங்க. வாங்களேன், என் பொண்ணு ஏதோ உள்ளே சத்தம் கேட்குது, வாங்க போய் பார்க்கலாம் என்ன பண்ணுறான்னு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் பொண்ணு என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள். அங்கே இருக்க அந்த சொப்பு கூடையெல்லாம் எடுத்து கீழே தள்ளி உள்ளே இருக்க சொப்பெல்லாம் வெளியில் கொட்டுறா. கெட்சி கூப்பிட்டாலும் மதிக்க மாட்டா. நான் க்ளீன் பண்ணி வைப்பேன், திருப்பி அந்த சொப்பு கூடையை தள்ளுறது தான் அவளுக்கு வேலையே. கெட்சியால் பாருங்கள் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக விளையாடிட்டு இருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் குழம்ப பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துடுச்சு. இந்த சின்ன ஸ்பூனில் வந்து 5 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். 1, 2, 3, 4, 5. இது கருகிடாமல் அப்படியே நீங்கள் இது பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த எண்ணெயிலேயே நல்லா இது பண்ணிக்கோங்க. இது ஒரு 3 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் எறாவை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, சின்ன சின்ன எறா தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பெருசு கிடையாது, ரொம்ப குட்டி எறா இது. பெரிய எறா டேஸ்ட் வேறு, சின்ன எறா டேஸ்ட் வேறு. சரி, பசங்களுக்கு இட்லியும் எறா தொக்கு வச்சு கொடுத்துடலாமேன்னு சொல்லிட்டு நாங்கள் செய்கிறோம். இது நான் செஞ்சு ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு சாப்பாடும் எறா தொக்கும் போட்டு ஃபோட்டோ வாண்ட வச்சுட்டேன். நாங்களாம் இட்லி சாப்பிட்டோம். இது பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. நல்லா குழம்பா வேணுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க, இல்லை ஒரு 2 உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். சின்ன எறா தான் பாருங்கள். குழம்பு நல்லா கொதிக்குது. அதுக்குள்ள நான் இட்லி ஊற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இட்லியும் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் போட்டுட்டேன் நான். பாருங்கள், இட்லியும் எறா தொக்கும் சூப்பராக இருக்குது. பாருங்கள், நீங்களும் வந்து எங்கள் வீட்டில் சாப்பிடுங்க. இதுதான் நான் நெக்ஸ்ட் வ்ளாகில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.